வணக்கம் உறவுகளே. இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன செய்து காட்ட போகிறோம்னா, இன்றைக்கு சிற்றுண்டி வகையை சேர்ந்த ஒரு சாப்பாட்டு காணொலி தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்கட வாழை தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வாழையிலேயே வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு சாப்பாடு செய்து காட்ட போகிறோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வாழை இலையை வச்சு வாழையில அல்வா தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். நீங்கள் அறிந்திருக்க மாட்டீங்க, நீங்கள் சாப்பிட்டும் இருக்க மாட்டீங்க. இன்றைக்கு ஒரு புதிய முறையில் இந்த காணொலி இருக்குமென்று நான் நினைக்கிறேன். அப்படியே வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழையில அல்வா செய்கிறதுக்கு வாழையில குருத்து வெட்ட தான் வந்திருக்கிறோம். அதுக்கும் வாழையில குருத்து கொஞ்சம் உயரமாக இருக்குது. என்னென்னு தான் நம்ம வெட்டி தர போகிறாரோ எனக்கு தெரியல, பார்ப்போம்.
இந்த கதிரை வச்சு தான் நான் மேலே இருக்குன்னு வெட்ட போகிறோம்.
அப்போ நான் கதிரையை வைக்கிறேன்.
ஓ.
நீங்கள் ஏறி வெட்டி தாங்கனாக்கா.
ரைட், கதிரை வச்சாச்சு. கதிரையோட சேர்ந்து தான் விடுறோம் வரியா இன்றைக்கு?
இல்லை இல்லை, விழ மாட்டியா. ஆனால் வாழையில வாழை மரத்துலேயே நிறைய வாழை மரம் இருக்கு என்ன, கறி வாழை, கப்பல் வாழை, யானை வாழை. ஆனால் எங்களுக்கு இந்த வாழையில அல்வா செய்கிறதுக்கு கதலி வாழை என்ற குருத்து தான் நல்லா என்ன, அந்த கசப்பு இல்லாமல் இருக்கும். நல்லா நீட்டு நல்லா.
எப்படி இருக்கு? கோயிலில் அந்த ஐயர் வச்சிருப்பாரு பிரம்பு, அது மாதிரி இருக்குங்க.
உண்மையா தானே? சரி சரி, கவனமாக கொண்டு வராங்க வாங்க.
இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு வாழையில அல்வா செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழைத்தண்டை தண்ணியில் கழுவுவோம். குருவியல் கொக்குகள் இருந்திருக்குன்னு தானே ஒருக்கா கழுவுவோம் நாங்கள். இப்படியே கழுவி எடுத்துட்டு இப்படியே நாங்கள் இந்த வாழைத்தண்டை சின்ன சின்னனா வெட்டி எடுப்போம். பாருங்க, நாங்கள் இல்லையே விரியாத வாழைத்தண்டு தான் எடுத்து வாழை குருத்து. இப்படியே இந்த வாழை குருத்தை வெட்டி எடுப்போம். ஏன்னு சொல்லுங்க, அப்போ நான் சின்ன சின்ன வெட்டி எடுக்கிறேன். அப்போ தான் எங்களுக்கு நல்ல வடிவாக இதை அரைச்சி சாறாக எடுக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். நாங்கள் வந்து இதை அம்மியிலே அரைச்சி எடுக்க இயலாது. ஏன்னா எங்களுக்கு சாரா தான் வேணும். அம்மியில் அரைச்சா எல்லாம் வழிஞ்சு ஓடிடும். அதால் நாங்கள் மிக்சியில் தான் இதை அடித்து எடுக்க போகிறோம்.
அப்போ தான் பட்டை அரை விடும் எங்களுக்கு.
எங்களுக்கு சாரா தானே வேணும்.
அப்போ இன்றைக்கு வாழையில அல்வா செய்து தர போகிறீங்க சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க தம்பி எப்படி இருக்குண்டு.
இவ்வளோ நாளும் எல்லாரும் என்ன சொல்லிப்பினா வாழைப்பழம் மட்டும்தான் சாப்பிடலாம் வாழை மரத்துல இருந்துண்டு.
ஆனால் நான் இன்றைய தான் கேள்விப்பட்டிருக்கிறேன் வாழை இலையிலையும் அல்வா செய்கிறாங்களான்னு.
ஆனால் நாங்கள் வாழை இலையை வச்சுக்கொண்டே அல்வா செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. ஆனால் இது எங்களை வீட்டை நிற்கிற மரம் தானே, இப்போ கடையில் காசு கொடுத்து போகணும் மட்டும் இல்லை. இது கணக்க பொருட்கள் தேவையும் இல்லை,
இலகுவாக செய்யக்கூடிய ஒரு அல்வா தான் இது.
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்ல வடிவாக வாழை குருத்தை வெட்டி எடுத்துட்டேன். இப்படியே இந்த மிக்சி கப்பில் போட்டு நல்ல வடிவாக இதை அரைச்சி எடுப்போம் சாரா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக இந்த வாழை குருத்தை அடித்து எடுத்துட்டோம். எப்படி இருக்கண்டு பாருங்க. இதை அப்படியே நல்லா புளிஞ்சு எடுப்போம். இது வாழையில சக்கை நல்ல ஒரு வடிவான பச்சை கலரில் வந்துருக்கேன். இப்படியே நாங்கள் இதை நல்ல வடிவாக வடித்து எடுப்போம். சரி, நாங்கள் வடித்து எடுத்துட்டோம். நாங்கள் அல்வா செய்கிறதுக்கு கோதுமை மாவு தான் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த கப்பால் 2 சுண்டு கோதுமை மாவு தான் போட போகிறோம். நாங்கள் அவிக்க இல்லை, பச்சை மா தான் சேர்த்துக்கொள்கிறோம். இதோட நாங்கள் இந்த கப்பால் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற வாழையில சாரைத்தான் விட போகிறோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரியாக 2 கப் சாறு வந்திருக்கு. இப்படியே நல்லா விடுவோம். நாங்கள் இதோட இந்த கப்பால் ஒரு அதையும் இதோட சேர்ப்போம். இப்படியே கையை விட்டு நல்ல வடிவாக இந்த மாவை கரைப்போம். நாங்கள் கலர் ஒன்றுமே போடல, பாருங்க இப்படி கலரில் வந்திருக்காண்டு. வேணும்னா நீங்கள் கலரிங் சேர்த்து கொள்ளலாம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் சட்டியை வைப்போம். சுடு அடுப்பு நல்லா எரியிற வடியா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டு நாங்கள் இதை கரைச்சி வச்ச மாவு விடுவோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு கொஞ்சம் உப்பு தண்ணி விடுவோம். கிணக்க வேண்டாம், இனிப்பு போட்டுறாங்க தானே, ஒரு கொஞ்சமாக விடுவோம். அடி பிடிக்காமல் இப்படியே கிண்டிக்கொண்டே இருப்போம்.
நல்ல கலராக கிடக்கும்.
நல்ல கலராக இருக்கும். உண்மையாக வாழையில் உடம்புக்கு நல்ல ஒரு நார்ச்சத்தானே.
ம்.
இந்த சாப்பிட்டு செரிமானம் இல்லாத ஆட்கள் இதை சாப்பிட்டா நல்லா. இந்த காசை கொடுத்து குளிசையை வேண்டி போடாமல் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க.
இயற்கையான உணவு, இயற்கையான இடம்.
இனி பார்த்தீங்கன்னா நாங்கள் நெய் தான் விட போகிறோம். சட்டியில் ஒட்டாமல் இருக்கும். அதோட நல்ல வாசமாயும் இருக்கும், நல்ல டேஸ்டாயும் இருக்கும். அதுக்கும் எங்கட வீட்டை நிற்கிற மாட்டில் கறந்து நாங்கள் எடுத்த நெய் தான் இது. சுத்தமான வெண்ணெய் நெய். பார்த்தீங்க எப்படி வருதுண்டு. இதோட நாங்கள் ஏலக்காய் வறுத்து வச்சுக்கிற ஏலக்காயை போடுவோம். நாங்கள் பவுடராக எடுக்கேட்ட நாங்கள் முழுசாக தான் வறுத்து போட்டுருக்கோம். ஏன்னா சில வேளை அந்த வாழையில பச்சை மணம் அடிக்கும், அதுக்காக நாங்கள் ஏலக்காய் சேர்த்துருக்கோம். பார்த்தீங்களா எப்படி உருண்டு வருது
ம்.
சட்டியோட
சட்டி கவனம். சட்டி விழுந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த அல்வா விழக்கூடாது.
விழுந்தால் வடை போச்சு.
பார்க்கவே வாய் ஊறுது, சாப்பிடணும் போல இருக்கு இப்பயே.
எனக்கும் அப்படித்தான் இருக்குது, எப்படா சாப்பிடணுன்ற மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அல்வா ரெடி. நாங்கள் இதுக்கெல்லாம் அல்வா போட போகிறோம். அல்வா ஒட்டாமல் நாங்கள் இதுக்கு பசுனை தான் தடவி விட போகிறோம். இப்படி தடவி போட்டு நான் கஜு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பாதாம் ஒரு 5-6 எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது கச்சான் வரும். இதை நாங்கள் இறக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை இப்படி இதுக்குள்ள போடுவோம். நல்ல பதமாக வந்திருக்கேனே,
ம்.
நல்ல கலரும்.
நான் இணைச்சி குடி பார்க்கல இந்த அளவுக்கு வர மாட்டேன் உண்மையிலே.
இதை நாங்கள் இப்படியே வாழை இலையில நெய்யை தடவி பூசி போட்டு வடிவா இதை இப்படியே வடிவா பதமாக்கி இப்படியே நாங்கள் ஒரு 5 நிமிஷம் வைப்போம். அப்போ தான் எங்களுக்கு இறுகி வடிவா ஆறி சாப்பிடக்கூடிய மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அல்வா நல்லா இறுகி வந்துட்டேனே.
ம்.
இதை நாங்கள் இதில் அப்படியே அடிப்போம். வாவ், செம. நான் அதான் அதான் தம்பி, நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் முதல்ல.
நெய் பூசினபடியாக தான் கலண்டு வந்தேன் அப்படியானே. சாப்பிட்டு பாருங்க.
பார்த்தீங்களா தம்பி எப்படி வடிவாக இருக்குண்டு?
நான் ஆசைப்பட்டது வந்துட்டு தானே.
உண்மையாக தானே?
எப்படி இருக்கு
வாழையிலேயே வெட்டி வாழையிலேயே அடிச்சிட்டு இருக்கிறான். என்ன
பார்த்தீங்கன்னா இந்த அல்வாக்கும் வாழையிலாக்கும் வித்தியாசமே இல்லை. பார்த்தீங்களோ, ஒற்றை கலரில் இருக்கு.
ஒரே கலரில் இருக்கேனே. உண்மையாக நீங்களும் சாப்பிடக்க வாழை இலையில போட்டு சாப்பிட்டு பாருங்க. உண்மையா அது நல்ல ஒரு என்னன்னு சொல்கிறேன், உடம்புக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத ஒரு இதுதான் இதுதானே.
ம்.
இந்த ரப்பருக்கு எல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உருகியும் பாய்க்கப்படும் சில வேளை.
இயற்கையான ஒரு சாப்பாடு, இயற்கையான ஒரு இடம், உண்மையாக ஒரு சந்தோஷத்தை தாராண்டா.
அதை விட உண்மையா எங்களுக்கு செலவண்டி இல்லையேனே.
உண்மையாக ஒரு செலவில்லை, உண்மையாக செலவில்லை.
எங்களுக்கு இந்த கஜுவும் பாதாமும் தான் கொஞ்சம் விலை, மற்றபடி எல்லாமே எங்களோட வீட்டே இருந்து எடுத்த பொருட்கள் தான்.
இலகுவாக எடுத்து கன நேரமும் பிடிக்கும்.
ஓ, கன நேரமும் தேவையில்லை எங்களுக்கு.
ஒரு 15 நிமிடத்தில் செய்யலாம்.
15 நிமிஷமே கூடிட்டு தம்பி, ஒரு கொஞ்ச நேரம் தான்.
ம்.
நீங்களும் உண்மையாக சாப்பிட்டு பாருங்க செய்து எப்படி இருக்குண்டு.
சரி, எனக்கு பாய் ஊறுது, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
எனக்கும் கதைக்க பொறுமை இல்லை தம்பி, சாப்பிடணும் போலே இருக்குது.
உண்மையாக தான் இப்படி செய்து போட்டு வச்சு பார்த்து கொண்டிருக்கோம், மனம் பெறாது எனக்கு. உண்மையாக எனக்கு வாய் ஊறுது. அப்போ சாப்பிட்டு பார்ப்போம் நாங்களே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு வாழையில் அல்வா ரெடி. பார்த்தீங்கன்னா வாழையில் அல்வா எடுத்துக்கொண்டு எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பி நாங்கள் இந்த எங்கட வாழை தோட்டத்தை தான் வந்துருக்கோம். இந்த வாழை தோட்டத்தை விடுற மாதிரி இல்லை நாங்களே. அப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம். முதல்ல நாங்கள் வெட்டுவோம் சின்ன சின்ன பீஸா.
ம்
சின்ன சின்ன வெட்டினா தான் சாப்பிட்றதுக்கு இலகுவாக இருக்கும் எங்களுக்கு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் ஆசைப்பட்டது கைக்கு வந்துட்டுது. நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போங்கண்ணே.
எனக்கும் ஒரு சின்ன துண்டு தந்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் தானே. சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க முதல்.
உண்மையா நான் இணைச்சு கூடி பார்க்கல இந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். உண்மையாக சந்தோஷமா இருக்கு எனக்குண்டா. இந்த காஜு கச்சான் பாதாம் எல்லாம் சேர்த்து சாப்பிட உண்மையில ஒரு தனி வேற லெவலாக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
வேற ஒரு என்ன
உண்மையிலே
உண்மையாக நாங்கள் சொந்தக்காரர் வந்தாலும் இது செய்து கொடுக்கலாம். கடையில் கேக் வேண்டி தான் கொடுக்கணும் அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் இது செய்து கொடுக்கலாம்.
15 நிமிஷம் காணும் எங்களுக்கு செய்யறது. கெமிக்கல் ஒன்றும் இல்லை தானே, இயற்கையான உணவு.
ஓ, இயற்கையானதோ, செயற்கை ஒன்றும் போடையில தானே, ஒரு மருந்து பதார்த்தங்களை எதுவும் போடையில நாங்கள், கலரிங் கூட சேர்க்கல நாங்கள்.
உண்மை யாருமே சொல்ல மாட்டேன் இது இயற்கையிலேருந்து செய்தாண்டு.
என்ன
உண்மையிலே அப்படி ஒரு தனிச்சுவையாக இருக்கும். உண்மையிலே சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கு. நான் அரைவாசி சாப்பிட்டோம், இப்படியே சாப்பிட்டேன்டா. பார்த்தீங்கன்னா நீங்களும் இப்படியான இயற்கையான உணவை விரும்பி சாப்பிட்டு பாருங்க, செய்து சாப்பிட்டு பாருங்க. உங்களோட கையால் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதையும் விட உங்களோட கையால் செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி ஒரு தனிச்சுவை ஒன்று வரும் உண்மையிலே.
இதை சாப்பிட்றதுக்கு அங்கே நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கணும்.
பார்த்து கொண்டிருக்கணும் வாங்கலேனே.
அதான்.
இப்படியான உணவுகளை நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் இந்த காணொலியை நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம்.
ஆமாம், நன்றி, பாய் பாய்.
பாய்.